இரான் இஸ்ரேல் சூடு தணிந்து விட்டதா என்று பார்த்தோம் என்று சொன்னா அப்படி தனிந்த ஒரு நிலை இல்லை என்பதை இன்றைக்கு சர்வதேச ஊடகங்கள் சொல்லி கொண்டிருக்கின்றன மீண்டும் ஒரு யுத்தத்தை நோக்கி ஈரானும் இஸ்ரேலும் நகர்ந்து கொண்டிருக்கின்றன என்பதுதான் அந்த ஆர்டிக்கலுடைய அந்த கட்டுரையினுடைய சாராம்சமாக இருக்கிறது ஈரானுடைய தாக்குதல்கள் என்பது இஸ்ரேலால் ஜீரணிக்க முடியாத தாங்கிக் கொள்ள முடியாத தாக்குதல்களாக மாறிவிட்டது காரணம் இஸ்ரேலுடைய உளவு பிரிவினுடைய தலைமையகமாக இருக்கக்கூடிய மொசாது மேலே அட்டாக் பண்ணினாங்க அதில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விவகாரங்களில் மிக முக்கியமான பகுதியை என்னன்னு சொன்னா அன்புக்கினிய சகோதர சகோதரிகளை நம் அடைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் மத்திய ஒரு சூடான பரபரப்பான நிலையோடு கடந்த ஆண்டுகளாக காணப்படுகிறது என்பது நமக்கு கண்ணுக்கு முன்பதாக தெரியக்கூடிய ஒரு விவகாரம் குறிப்பாக மத்திய கிழக்கினுடைய கத்தர் வரைக்கும் இஸ்ரேலுடைய தாக்குதல்கள் தற்போது நடத்தப்பட்டிருக்கக்கூடிய சூழல்ல ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில ஒரு பன்னிரண்டு நாள் வார் நடைபெற்றது நமக்கெல்லாம் தெரியும் அறுபத்தி ஆறு அரபு நாடுகள் சேர்ந்து இஸ்ரேலோடு யுத்தம் செய்து தங்களுடைய பல நிலப்பரப்புகளை யுத்தங்கள்ல தான் அது இஸ்ரேலுக்கு ஒரு பெரிய வெற்றியை கொடுத்த யுத்தமாக மாறியது இப்படியான ஒரு சூழல்ல இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஒரு பாரிய யுத்தம் இஸ்ரேலோடு நடைபெறுகிறது பிறகு அரபு நாடு அல்லது பேர்ஷியன் வளைகுடாவில் இருக்கக்கூடிய ஒரு நாடு இஸ்ரேலோடு சண்டையிட்டது என்று சொன்னால் அது முதல் தடவையாக இந்த ஈரான் இஸ்ரேல் வார் தான் இந்த காசா வாரில் யமனோட சண்டை நடக்குது அது ஒரு பக்கம் ஆனால் இப்படியான ஒரு பாரிய யுத்தம் நடந்தது ஈரானோடு நடந்த யுத்தம் தான் பன்னிரண்டு நாட்கள் இந்த யுத்தம் நடைபெற்றது முடியாமல் அமெரிக்காவே இன்வால்வ் ஆகிற நிலைமைக்கு அந்த யுத்தம் தள்ளப்பட்டது அமெரிக்காவினுடைய பேஸ் மேலேயே ஈரான் குண்டு தாக்குதல் நடத்துகிற அளவுக்கு உச்சம் தொட்ட காட்சியெல்லாம் நம்ம பார்த்துருப்போம் இந்த யுத்தத்தில் ஈரானுடைய தாக்குதல்கள் என்பது இஸ்ரேலால் ஜீரணிக்க முடியாத தாங்கிக் கொள்ள முடியாத தாக்குதல்களாக மாறிவிட்டது காரணம் இஸ்ரேலுடைய ஸோ உளவு பிரிவினுடைய தலைமையகமாக இருக்கக்கூடிய மொசாது மேலே அட்டாக் பண்ணினாங்க உள்நாட்டு உழவுப் பிரிவு அமேன் மேலே அட்டாக் பண்ணினாங்க டபுள் ஒன் டபுள் ஜீரோ மேலே அட்டாக் பண்ணினாங்க இஸ்ரேலுடைய இராணுவ தலங்கள் மேலே அட்டாக் பண்ணினாங்க இப்படி இஸ்ரேலுக்கு வரலாற்றில் நினைக்க முடியாத அளவுக்கு உண்டான அழிவை ஈரான் கொடுத்தது என்றால் அது மிக அல்ல அதிலும் ஈரானுடைய பேலிஸ்டிக் மிசைல்கள் இந்த அளவுக்கு அட்டாக் அவங்க அதை தாண்டி வைத்திருந்த போன்ற எல்லாம் பதினேழு ஆண்டுகளுக்கு முன்பதாகவே தயாரிக்கப்பட்ட ஏவுகணைகள் ஆனால் ஆண்டுகளுக்கு பிறகும் இஸ்ரேலால் அதை தடுக்க முடியாமல் போகிற அளவுக்கு அதனுடைய தொழில்நுட்பம் உச்சம் தொட்டிருந்தது என்பதுதான் ஆச்சரியமாக இருந்த சூழல்ல இந்த பன்னிரண்டு நாள் வார் முடிவுக்கு வந்தது இந்த முடிவுக்கு வந்ததற்கு பிறகு இனிமேல் ஈரான் இஸ்ரேல் சூடு தனிந்து விட்டதா என்று பார்த்தோம்னு சொன்னால் அப்படி தனிந்த ஒரு நிலை இல்லை என்பதை இன்றைக்கு சர்வதேச ஊடகங்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றன குறிப்பாக தொலைக்காட்சி அரபு இணையதளம் ஒரு கட்டுரையை வெளியிட்டிருக்கிறாங்க மீண்டும் ஒரு யுத்தத்தை நோக்கி ஈரானும் இஸ்ரேலும் நகர்ந்து கொண்டிருக்கின்றன என்பதுதான் அந்த ஆர்டிக்கலுடைய அந்த கட்டுரையினுடைய சாராம்சமாக இருக்கிறது அதில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விவகாரங்களில் மிக முக்கியமான பகுதியை என்னன்னு சொன்னா ஈரானை எப்படியாவது அரசியல் ரீதியாகவே வீழ்த்திவிட வேண்டும் என்று சொல்லி ரொம்ப பாடா பட்டு கொண்டிருக்கிறது இஸ்ரேல் என்கிறது அல் ஜசீராவினுடைய அரபு கட்டுரை எதற்காக அந்த காரணத்தை அவங்க முன்வைக்கிறாங்கன்னு சொன்னா ஈரானுக்குள்ள நடைபெற்ற இந்த வார்ல நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா நிறைய உளவு பிரிவை சேர்ந்தவர்களை இஸ்ரேல் இறக்கி இருந்தாங்க மொசாதுடைய உளவாளிகளை இறக்கி இருந்தாங்க உள்ளுக்குள்ளேயே நிறைய ட்ரோன் அட்டாக்குகளை பண்ணினாங்க ஈரான் அங்க இருந்து இஸ்ரேல் மேலே அட்டாக் பண்ணினது ஒரு கணம் இஸ்ரேல் இஸ்ரேலில் இருந்துகிட்டு ஈரான் மேலே அட்டாக் பண்ணினது ஒரு கணமாக இருக்க ஈரானுக்குள்ளேயே நிறைய ட்ரோன்கள் கை கைப்பற்றப்பட்டது ஈரானுக்குள்ளேயே ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு ட்ரோன் அட்டாக் பண்ணினாங்க இப்படி பல தாக்குதல்களை உள்ளுக்குள்ள அவங்க பிளான் பண்ணியிருந்தாங்க நிறைய ஒற்றர்களை அனுப்பி இதை ஈரானை எதிர்பார்க்கலை என்பது எல்லோருக்குமே தெரியும் அப்படியான சூழல்ல யுத்தம் முடிவதற்குள்ளாகவே இந்த பன்னிரண்டு நாட்களுக்குள்ளாகவே அதுல தொண்ணூறு சதவீதமான ஆக்களை தட்டி தூக்கிட்டாங்க ஈரானால அது இஸ்ரேலே எதிர்பார்க்காத ஒரு விஷயம் தட்டி தூக்கினது மட்டுமல்லாம யாரெல்லாம் உளவு வார்த்தார்களோ இஸ்ரேலுக்காக ஒர்க் பண்ணாங்களோ அத்தனை பேரையுமே அவங்க கபருக்கு அனுப்புகிற வேலையும் பார்த்துட்டாங்க இந்த மாதிரியான ஒரு உச்சகட்ட சூழல் இருக்கக்கூடிய நிலையில ஈரானும் இஸ்ரேலும் மீண்டும் மோதி கொள்ளுகிற அளவுக்கான நிலைகள் எப்படி உருவாகிறது என்றால் ஈரானுக்குள்ள ஒரு மக்கள் எழுச்சியை தூண்டி என்று சொல்லி அதற்கான ஊடக தாக்குதல்களை தொடர்ந்து இஸ்ரேல் முன்னெடுக்கிறது மீடியாக்களில் சோசியல் மீடியாக்களில் ஈரானில் பெண்களுக்கு உரிமை இல்லை ஈரானில் அந்த உரிமை இல்லை இந்த உரிமை இல்லை ஈரான் அப்படியே மக்களை அட்டக்கி ஆளுது எனவே ஈரான் மக்களுக்கு சுதந்திரம் வேணும்னு இங்க இருக்கிறவனுக்கு கவலைப்பட்டுக்கிட்டு பேசிக்கிட்டு இருப்பாங்க எல்லா நாட்டுக்குமே பேசுவாங்க இருக்கிற

நேரம் ஈரானுடைய வெளிவிவகார அமைச்சர் அப்பாஸ் அராக்சி பேசுகிற நேரத்தில் என்ன சொன்னார்ன்னு சொன்னா எங்கள் மீது இனிமேல் மீண்டும் ஒரு தாக்குதலை இஸ்ரேல் நடத்தினால் பாரதூரமான விளைவுகளை எதிர்பார்க்காத விளைவுகளை இஸ்ரேல் சந்திக்கும் அதற்கான அனைத்து தயாரிப்புகளிலும் மீண்டும் நாங்கள் ஈடுபட்டிருக்கிறோம் எல்லாமே ரெடியாக இருக்கிறது எனவே ஒரு யுத்தம்னு வந்தால் ரெண்டு ஒன்று பார்க்கறதுக்கு தயாராக இருக்கிறோம் பன்னிரெண்டு நாள் போதிய அளவுக்கு நாங்க கொடுத்துருக்குறோம் இன்னும் அதிகமாக கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறோம் என்று மிரட்டல் கோணியில அவரும் அவருடைய கருத்தை முன்வைத்திருந்தார் இப்படியான ஒரு சூழல தான் கடந்த ஆகஸ்ட் மாதம் இருபது இருபத்தி ஒன்றாம் தேதிகள்ல ஓமான் வளைகுடாவில் ஹொர்முஸ் ஜலசந்தியில இருந்து இந்திய பெருங்கடலை நோக்கி ஆழம் வரைக்கும் ஈரான் ஒரு பெரிய ராணுவ பயிற்சியை நடத்தியது கடற்படை பயிற்சியை நடத்தியது இந்த பயிற்சியை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இதுல புதிய ரகமான ட்ரோன்கள் புதிய ஏவுகணைகளை எல்லாம் அவர்கள் பரிசீலனைக்கு உட்படுத்தினார்கள் கடற்படையினுடைய பெரும்பாலான கப்பல்கள் அங்கே இறக்கப்பட்டிருந்தது அவர்களுடைய நீர்மூழி கப்பல் பயிற்சிகள் நடத்தப்பட்டது அதே போன்று கடல்ல இருந்து ஏவுகணை ஏவுகிற தாக்குதல்களை அவங்க பரிசீலிச்சாங்க பல யுத்த பயிற்சிகளை அந்த இரண்டு நாளும் சர்வதேசமே உன்னிப்பாக பார்க்குற அளவுக்கு ஓமான் வளைகுடாவில் ஹொர்முஸ் ஜலசந்தியில் ஆரம்பித்து இந்திய பெருங்கடலுடைய ஆழம் வரைக்கும் அந்த பயிற்சிகளை அவங்க எடுத்திருந்தாங்க அது பெரியோரு மீடியா பரபரப்பையும் சர்வதேச மட்டத்திலே உருவாக்கி இருந்தது இதை தாண்டி இந்த பன்னிரண்டு நாள் ஈரான் இஸ்ரேல் வார் நடந்து முடிந்ததற்கு பிறகு இதுவரைக்கும் ஈரான் புதிய வகையாக ஒன்பது ஏவுகணைகளை பரிசீலனை செய்திருக்கிறது அடிக்கடி கடந்த வியாழக்கிழமையும் என்ன பண்ணாங்கன்னா ஒரு ஏவுகணையை அவங்க பரிசீலனை பண்ணிருக்கிறாங்க ட்ரையல் பார்த்துருக்கிறாங்க இப்படி இதுவரைக்கும் இந்த யுத்தம் முடிந்து பன்னிரெண்டு நாள் வாரக்கு பிறகு ஒன்பது ஏவுகணைகளை அவங்க பரிசீலனை செஞ்சு பார்த்துருக்கிறாங்க என்பதே சர்வதேச ரீதியாக அமெரிக்கா அதே போன்று இஸ்ரேலுடைய நேச நாடுகளுக்கெல்லாம் தலையிடிய கொடுக்கக்கூடிய ஒரு விவகாரம் எனவே ஈரான் தொடர்ந்தும் அவர்களுடைய பேலிஸ்டிக் சுப்பர்சோனிக் ஹைப்பர்சோனிக் மிசைல்கள் மீண்டும் மீண்டும் உருவாக்கி கொண்டே இருக்கிறார்கள் அதற்கான பயிற்சிகளிலும் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள் அவர்கள் தயாரிக்கிற ஆயுதங்கள் தற்போது உக்ரைன் ரஷ்யா வார்ல ரஷ்யா சார்பாக பயன்படுத்தப்பட்டு கொண்டும் இருக்கிறது எனவே ஈரான் மிக தெளிவாக ஒரு யுத்தத்திற்கு தயாராகி கொண்டே இருக்கிறது என்பதை அடித்துச் சொல்லுகிறது அல் ஜசீரா இதை தாண்டி இஸ்ரேலும் என்ன பண்ணாங்கன்னா திடீர்னு இந்த ஈரானுடைய பயிற்சிகளுக்கு முன்பதாக ராணுவ பயிற்சிகளுக்கு இரண்டு நாட்களுக்கு முன்பதாகவே அதிகாலை நேரத்திலேயே ஒரு ராணுவ பயிற்சி ஆரம்பிச்சிருந்தாங்க ஆறு முனைகளில் அவர்களுடைய ராணுவ பயிற்சி நடந்தது குறிப்பாக ஜெருசலம் பகுதிகளில் இருந்து இரண்டு ராணுவ பயிற்சிகள் நடைபெற்றது அதே போன்ற கடல்ல இருந்து ஈரான் பக்கமாக இருந்து இஸ்ரேலை நோக்கி ஏவுகணை ஏவுகிற விதமாகவும் அதை தடுக்கிற விதமாகவும் பயிற்சி எடுத்தார்கள் அதே போன்று யமன்ல இருந்து இஸ்ரேலை நோக்கி ஏவுகணை ஏவுகிற விதமாகவும் அதை தடுக்கிற விதமாகவும் பயிற்சிகளை எடுத்தார்கள் இப்படி அவர்களும் பலவிதமான பயிற்சிகளையும் எடுத்து நாங்கள் ஈரானோடு ஒரு யுத்தத்திற்கு தயாராக இருக்கிறோம் என்பதை சொல்ல இல்லாமல் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகி இருக்கக்கூடிய இந்த நிலையில ஈரான் அடுத்த கட்டமாக தன்னுடைய அணு ஆயுத தயாரிப்புகளையும் விடாமல் தொடர்கிறது என்கிற சர்ச்சையும் இருக்கிறது குறிப்பாக சர்வதேச அணு ஆயுத தடுப்பு முகமை என்ன பண்றாங்கன்னா ஈரான் இந்த அணு ஆயுதங்களை உற்பத்தி செய்வது குறிப்பாக இந்த யுரேனியத்தை செறிவூட்டுவதை நிறுத்த வேண்டும் ஏற்கனவே அமெரிக்கா நடத்திய தாக்குதல்கள்ல எந்த இடத்துல எல்லாம் அமெரிக்கா போய் ஈரான் அணு ஆயுதம் தயாரிக்கிறது அல்லது யுரேனியம் செறிவூட்டுதுன்னு சொல்லி அட்டாக் பண்ணினாங்களோ அந்த இடங்களை நாங்கள் ஆய்வு பண்ணுறதுக்கு அனுமதிக்கணும்னு சொன்னாங்க அதுல முக்கியமான இடங்களை ஆய்வு பண்ணுவதற்கு நாங்கள் அனுமதிக்க முடியாது என்று சொல்லி அறிவித்த ஈரான் நாடாளுமன்றத்தில் சட்ட திருத்தமும் கொண்டு வந்து விட்டது உங்களை நாங்கள் உள்ளே அனுமதிக்க முடியாது என்று இதற்கு பகரமாக ஐரோப்பிய யூனியன் ஈரானுக்கு எதிராக தடைகளை விதிக்கிறது ஏன் ஐநாவே ஈரானுக்கு எதிரான தடைகளை கொண்டு வருவதற்கு தயாராகிவிட்டது முடிவும் செய்துவிட்டது ஆனாலும் நாங்கள் உங்களை பார்வையிட விடமாட்டோம் அதற்கு அனுமதிக்க மாட்டோம் என்பதில் தெட்டு தெளிவாக ஈரான் இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல எங்கே போனது செறிவூட்டப்பட்ட யுரேனியம் என்கிற கேள்விகள் மல்டி மில்லியன் டாலர் கேள்விகளாக இருக்கிறது ஏன்னா ஈரானுடைய செறிவூட்டப்பட்ட யுரேனியம் எங்கே இருக்குதோ அந்த இடத்துக்கு நாங்கள் அட்டாக் பண்ணினோம்னு அமெரிக்கா சொன்னது ஆனால் ஈரான் என்ன சொன்னாங்கன்னா நீங்கள் அட்டாக் பண்ண முன்னாடியே நாங்கள் செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தை வேறு இடத்துக்கு பைசல் பண்ணிட்டோம் பார்சல் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டோம் அப்படின்னு சொன்னாங்க அதை தாண்டி அவங்க போட்ட குண்டு கூட அறுபது அடி ஆழங்களுக்கு சென்று தான் தாக்குதல் நடத்தக்கூடியது ஆனால் ஈரானுடைய யுரேனியம் செறிவூட்டக்கூடிய அந்த தயாரிப்பு நிலையத்தை பொறுத்த அது எண்பது அடி ஆழத்துக்கு கீழே தான் இருக்கிறது எனவே அவங்க போட்ட குண்டுகளால் அந்த பகுதி பாதிக்கப்படுவதற்கான வாய்ப்பும் கிடையாது அப்படியே பாதிக்கப்பட்டிருந்தாலும் அங்கதான் தான் யுரேனியமே செறிவூட்டப்பட்ட யுரேனியத்தை அவங்க வைக்கவே இல்லையே என்கிற போது எங்கே போனது அது என்கிற கேள்வி இருக்கிறது எனவே ஈரான் அணு ஆயுதத்தை ஆல்ரெடி தயாரித்து வைத்துக் கொண்டு வெளிப்படுத்தாமல் இருக்கிறார்கள் என்கிற செய்திகள் தான் சர்வதேச மட்டத்திலே மிக பிரபலமான செய்திகளாக இருக்கிறது தேவைப்படுகிற போதுதான் அதை அவர்கள் வெளியே கொண்டு வருவார்கள் என்கிற அச்சம் தான் சர்வதேச நாடுகளுக்கு இருக்கிறது என்றைக்கு ஈரான் நாங்கள் அணு ஆயுதத்தை தயாரித்து விட்டோம்

இஸ்ரேலுக்கு அது மிகப்பெரியதொரு தலையிடியாக பயங்கரமாக மாறிவிடும் என்பதால் தான் அதை தடுப்பதற்கான முயற்சிகளை அவர்கள் செய்ய பார்க்கிறார்கள் எது எப்படி போனாலும் ஒரு இரான் இஸ்ரேல் வாருக்கான ரொம்ப நெருக்கமான சூழ்நிலை இருக்கிறது என்று சொல்லி அல் ஜசீராவினுடைய கட்டுரை தன்னுடைய விபரிப்பிலே சொல்லுவதை நம்ம பார்க்க முடியும் எந்த நாடுகளும் சண்டையிடக்கூடாது யுத்தங்கள் நிறுத்தப்பட வேண்டும் சண்டைகள் நிறுத்தப்பட வேண்டும் அமைதி திரும்ப வேண்டும் ஆனால் பயங்கரவாதத்தை தோற்றுவித்து ஒவ்வொரு நாடுகளுக்குள்ளும் இப்படி தொடர் தொடர் பிரச்சனைகளை உண்டாக்கக்கூடிய இஸ்ரேல் மாதிரியான ஒரு நாட்டுக்கு பாடம் கற்பிப்பதாக இருந்தால் தற்போதைய சூழல்ல அப்படியான ஒரு பாடத்தை ஈரானால் மட்டும்தான் கற்பித்து கொடுக்க முடியும் ஏற்கனவே அவங்க ஒரு பாடத்தை படிப்பிச்சு கொடுத்துருக்குறாங்க அந்த பாடத்தை அவங்க ஒழுங்காக படிக்கலைங்கிறது தெரியுது மீண்டும் ஒரு சீண்டலை சீண்டி பார்த்தார்கள் என்றால் கண்டிப்பாக அந்த பாடத்தை மிக தெளிவாக கற்றுக்கொள்வார்கள் என்பதையும் நாம் புரிந்து முடியும் எனவே பாலஸ்தீனம் வெற்றி பெற பாலஸ்தீன மக்கள் சுதந்திரம் பெற அல்லாவிடத்தில் பிரார்த்திப்போமாக ஜனநாயக ரீதியாக அந்த மக்களுக்காகவும் குரல் எழுப்புமாக வாகர் தவானா அலமது ரபில் ரப்பில்